அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் அல் கிராஅத்துல் வாலிஹா என்று சொல்லப்படக்கூடிய இந்த கிதாபினுடைய அல் ஜுஸ்உல் அவ்வலிலே முதலாவது பாகத்திலே 39வது பாடத்திலே இருக்கின்றோம். இன்றைய பாடத்தினுடைய பாடத்தலைப்பு, பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக எண்கள் அரபியிலே எவ்வாறு வரும். அதாவது நாம் தமிழிலே 1 2 என்பதாக தமிழில் சொல்கிறோம். இதுபோன்று அரபியிலே 1 2 என்பது எவ்வாறு புழங்கப்படும், எவ்வாறு சொல்லப்படும். அதே போல இந்த பாடத்திலே நமக்கு மற்றொரு விஷயத்தையும் நாம் பார்க்க போகிறோம். அதாவது அந்த எண்களை, அதாவது முதலாவது வகுப்பு இது போன்ற சமயத்திலே, இரண்டாவது வகுப்பு இது போன்று மௌசூப் சிஃபத்தாக வரும் சமயத்திலே அது எவ்வாறு வரும், அந்த மௌசூஃபுக்கு தோதுவாக சிஃபத்தை கொண்டு வர வேண்டும். இது போன்ற சில சட்டங்களையும் சில விஷயங்களையும் இன்றைய பாடத்திலே நாம் பார்க்க போகிறோம். சரி வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் செல்வோம். அத்தர்சு ஸலாசூன, 30வது பாடம். இந்த பாடத்திலே நாம் முழுவதுமாக எண்களை பார்க்க போகிறோம். ஒன்றிலிருந்து 1 கோடி வரை எவ்வாறு நாம் அரபியிலே என்ன வேண்டும் என்பதை இந்த பாடத்திலே நமக்கு சொல்லித்தரப்போகிறார்கள் முசன்னிஃப் அவர்கள். முதலாவதாக 1, வாஹிதுன் 1, இஸ்னானி 2, சலாசத்துன் 3, அர்பஅத்துன் 4, ஹம்சத்துன் 5, சித்தத்துன் 6, சபஅத்துன் 7, தமானியத்துன் 8, திஸ்அத்துன் 9, அஷரத்துன் 10. இதற்கு அடுத்ததாக இந்த அஷர என்ற வார்த்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இல்ல இதற்கு பின்பாக வரக்கூடிய 19 வரை, 19 எண்ணு வரை அஷர என்ற வார்த்தை இணைக்கப்படும். அதாவது எவ்வாறு நாம் 11 என்பதாக தமிழிலே சொல்கிறோம், 12, 13, அந்த 10 என்ற வார்த்தையிலே பதி என்ற வார்த்தையிலே முதலை இணைத்து விட்டு அதற்கு அடுத்ததாக 2 1 என்பதை 11, 12, 13 என்பதாக இணைக்கின்றோம். இதுபோலதான் அரபியிலே அஹத என்ற முதலாவதாக அந்த எண்ணை இணைத்து விடுவார்கள் 1, அதற்கு பின்பாக அஷர 10 1 11.
சரி வாருங்கள். இது ஆக அஷர என்ற வார்த்தையாகிறது, அஷரத அஷர என்ற வார்த்தையாகிறது 19 வரை இணைக்கப்பட்டு வரும். அஹத அஷர 11, 11. இஸ்னா அஷர 12. சலாசத அஷர 13. அர்பஅத அஷர 14. ஹம்சத அஷர 15. சித்தத அஷர 16. சப்அத அஷர 17. சமானியத அஷர 18. திஸ்அத அஷர 19. அடுத்ததாக 20 என்பது ஐஷுரூன், ஐஷுரூன 20. அதுபோல 20 என்ற அந்த ஐஷுரூன என்ற வார்த்தையை 29 வரை இணைக்கப்படும். அடுத்ததாக 30 என்ற வார்த்தையை 39 வரை, சலாசுன் என்ற வார்த்தை 39 வரை புழங்கப்படும். இது ஒவ்வொரு அடுத்தடுத்து வரக்கூடியதிலே வரக்கூடியதாக தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். வாஹிது ஐஷுரூன 21. இஸ்னானி வஐஷுரூன 22. சலாசத்து வஐஷுரூன 23. அர்பஅத்து வஐஷுரூன 24. ஹம்சத்து வஐஷுரூன 25. சித்தத்து வஐஷுரூன 26. சபஅத்து வஐஷுரூன 27. சமானியத்து வஐஷுரூன 28. திஸ்அத்து வைஷுரூன 29. அதற்கு அடுத்ததாக சலாசூன 30. 31 எவ்வாறு சொல்ல வேண்டும்? வாஹிது வ சலாசூன என்பதாக இந்த வாஹித் என்பதற்கு பின்பாக சலாசூன் என்பதை இணைத்தால் 31. அதற்கு அடுத்ததாக இஸ்னானி வ சலாசூன 32. இவ்வாறாக சலாசூன என்பதை அதற்கு பின்பாக இணைக்க வேண்டும். அர்பவுன இவ்வாறாக 100 வரை 90 வரை இது போலதான் வரும். 99 வரை இது போல அந்த திஸ்ஊன் என்பதை இணைக்கப்பட்டு 90 என்ற வார்த்தை இணைக்கப்பட்டு வரும். அர்பவுன 40, ஹம்சூன 50, சித்தூன 60, சப்ஊன 70, சமானூன 80, திஸ்ஊன 90, மிஅத்துன் 100. இதற்கு அடுத்ததாக மிஅத்துன் அடுத்து அதற்கடுத்து எவ்வாறு நாம் சொல்ல வேண்டும்? மிஅத்துன் வ வாஹிதுன் 101 எவ்வாறு சொல்ல வேண்டும்? முதலாவதாக 100 கொண்டு வந்து விட வேண்டும். மிஅத்துன் 100, வ வாஹிதுன் இன்னும் ஒன்று, மிஅத்துன் வ வாஹிதுன் 101.
மிஅத்தும் வவாஹிதுன். இதிலே நாம் 121ஐ நாம் சொல்ல வேண்டும் என்றால் மிஅத்தும் வவாஹிதும் ஐஷ்ரூன என்பதாக சொல்ல வேண்டும். அதாவது இந்த வாஹிதும் ஐஷ்ரூன என்பதை மிஅத்திற்கு பின்பாக கொண்டு வர வேண்டும். 121 என்பதாக வரும். அப்புறம் 122, 129 சொல்ல வேண்டும் என்றால் மிஅத்து வத்திசாத்து ஐஷ்ரூன, 129 என்பதாக வரும். இதுபோலதான் நாம் 199 வரை இவ்வாறு தான். 133 சொல்ல வேண்டும் என்றால் மிஅத்தும் வசலாசத்தும் வசலாசூன, 133 என்பதாக வரும். அடுத்ததாக மிஅதானி 201 மிஅதானி வவாஹிதுன். ஆக முதலாவதாக அந்த 200க்கு பின்பாக உள்ள எண்களை எவ்வாறு சொல்ல வேண்டும்? 101 என்பதை எவ்வாறு சொல்ல வேண்டும்? இவ்வாறு தான் சொல்ல வேண்டும். மிஅத்தானி என்பது 200. அப்ப 201 மிஅத்தானி வவாஹிதின் வாஹிதுன் 201 என்பதாக சொல்ல வேண்டும். 300 எவ்வாறு சொல்ல வேண்டும்? சலாசு மிஅத்தின் 300, 300, 300, 300. அடுத்ததாக அல்ஃபுன் 1000, அல்ஃபானி 2000, 2000, சலாசத்து ஆலாஃபின் 3000. அல்ஃபுன் என்பது ஒருமை, ஆலாஃப் என்பது பன்மை. இந்த ஆலாஃப் என்பது 3 என்பது இணைந்ததால் ஆலாஃப் என்பதாக கொண்டு வரப்பட்டுள்ளது. 3000. இதற்கு பின்பாக அர்பாத்து ஆலாஃபின் 4000. இவ்வாறாக ஒவ்வொரு எண்ணாக சேர்த்து 1000 இணைக்கப்படும். மிஅத்து அல்ஃபின், மிஅத்து அல்ஃபின் என்று சொன்னால் இப்பொழுது நாம் 3000, 10,000 வரை நம்மால் சொல்லிவிட முடியும். அதுபோல் 90,000 இதுவரை நம்மால் எல்லாவற்றையும் கணக்கிலே எண்ணி அரபிலே சொல்லிவிட முடியும். இப்பொழுது 1,00,000 என்பதை எவ்வாறு சொல்ல வேண்டும்? 1,00,000 என்பதை மிஅத்து அல்ஃபின் என்பதாக சொல்ல வேண்டும். அதாவது 100,000. ஒரு 10,000 சேர்ந்தால் 10,000, 10,000 சேர்ந்தால் 10,000. அதுபோல 100,000 சேர்ந்தால் அது 1,00,000. அதனைத்தான் அரபியிலே மிஅத்து அல்ஃபின் என்பதாக சொல்வார்கள். 100,000. அல்ஃபு அல்ஃபின் ஆயிரத்தி ஆயிரம், அதாவது ஆயிரம் ஆயிரம்.
இங்கு 100 1000 சேர்ந்தால் அது 1 லட்சம். 1000 1000 சேர்ந்தால் அது எவ்வளவு? 10 லட்சம். 10 லட்சம். 10 லட்சத்தை அல்ஃபு அல்ஃபின் என்பதாக அரபியிலே சொல்வார்கள். நமக்கு முசன்னிஃப் அவர்கள் இதுவரை 1லிருந்து 10 லட்சம் வரை அரபியிலே எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி தந்து விட்டார்கள். அடுத்ததாக அடுத்த பாடம் அத்தர்சுல் வாஹிது வஸ்ஸலாசூன, 31வது பாடம். இந்த பாடத்திலே நமக்கு முசன்னிஃப் அவர்கள் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இதிலே நமக்கு முசன்னிஃப் அவர்கள் அததை எண்ணிக்கையை சிஃபத்தாக வைத்து நமக்கு கூறுகிறார்கள். மௌசூஃப் எவ்வாறு இருக்குமோ அதற்கு தோதுவாக சிஃபத் வரும். அதாவது மௌசூஃப் ஆகிறது முதக்கராக இருந்தால் சிஃபத்தும் முதக்கராக வரும். அதே சமயம் மௌசூஃப் பெண்பாலாக முஅன்னஸாக இருந்தால் சிஃபத்தும் பெண்பாலாக முஅன்னஸாக வரும். இங்கு நமக்கு முசன்னிஃப் அவர்கள் இந்த 3 வரிகளிலே மௌசூஃபை முதக்கராக வைத்து சிஃபத்தையும் முதக்கராக வைத்து கூறியுள்ளார்கள். இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய இந்த 4 லைனிலே வரிகளிலே முசன்னிஃப் அவர்கள் மௌசூஃபை பெண்பாலாக முஅன்னஸாக வைத்து சிஃபத்தையும் முஅன்னஸாக வைத்து நமக்கு கூறியிருக்கிறார்கள். இவைகளிலே அல் அவ்வல் என்பதாக கொண்டு வரப்பட்டுள்ளது, அல் ஊலா என்பதாக கொண்டு வரப்பட்டுள்ளது. அப்ப அல் வாஹித் என்பது என்ற என்ன? மேலே அல் வாஹித் என்பதாக வாஹித் இஸ்னான் என்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் இங்கே அல் அவ்வல் அசானி என்பதாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், நாம் தமிழிலே 1 2 என்பதாக சொல்வோம். அதுபோல தமிழுடைய ஒன்றாவது வகுப்பு என்னும் பொழுது சிறிது மாற்றத்துடன் வருகிறது. அதுபோலதான் இங்கு அரபியிலே நமக்கு சிஃபத்தாக வரும் பொழுது அல் அவ்வல் என்பதாக வரும். ஒன்றை பற்றி வர்ணிக்கும் பொழுது அது சிஃபத்தாக வரும் பொழுது அல் அவ்வல் என்பதாக வரும். அதே தனியாக எண்ணும் பொழுது வாஹித் இஸ்னான் என்பதாக எண்ணப்படும். அவ்வல் சானி என்பதாக எண்ணப்படாது. 1 2 என்று எண்ணும் பொழுது அவ்வல் சானி என்று எண்ண மாட்டார்கள், மாறாக வாஹித் இஸ்னான் என்பதாக எண்ணப்படும். அதே சமயம் ஒன்றோடு அதனுடைய வரியையோ அல்லது அந்த பேப்பரை அந்த இது போன்ற ஒரு கணக்கை அதற்கு ஒரு பொருளினுடைய சிஃபத்தாக வரும் பொழுது அல் அவ்வல் அசானி என்பதாக முதக்கரிலையும் அல் ஊலா அசானியத்து என்பதாக முஅன்னஸிலேயும் வரும். இந்த விஷயத்தை நாம் நல்ல முறையிலே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
சரி, வாருங்கள் பார்ப்போம். அஸ்ஸத்துருல் அவ்வலு, முதலாவது வரி. அஸ்ஸத்துர் என்பது மௌசூஃப், அல் அவ்வலு என்பது சிஃபத். இதிலே இவை அனைத்துமே இந்த முழுவதுமே மௌசூஃப் சிஃபத் தான். முதலாவது வரக்கூடியது மௌசூஃபாக இருக்கும், இரண்டாவது வரக்கூடியது சிஃபத்தாக இருக்கும். அஸ்ஸத்துரு சானி, இரண்டாவது வரி. அஸ்ஸத்துரு சாலிசு, மூன்றாவது வரி. அஸ்ஸத்துரு ராபிஉ, நான்காவது வரி. லைன், அதாவது சத்துரு என்று சொன்னால் வரி, கோடு அல்லது லைன். அல் வரகுல் ஹாமிசு, ஐந்தாவது தாள், பேப்பர் தாள், ஐந்தாவது தாள். அல் வரகு சாதிசு, ஆறாவது பேப்பர். அல் வரகு சாபிஉ, ஏழாவது பேப்பர் தாள். அல் வரகு சாமினு, எட்டாவது தாள். அடுத்ததாக அர் ரக்மு தாசிஉ, ஒன்பதாவது எண். இந்த ரக்ம் என்று சொன்னால் எண் என்பதாக சொல்லப்படும். அர் ரக்முல் ஆஷிரு, 10வது எண். அர் ரக்முல் ஹாதி அஷர, 11வது எண். அர் ரக்மு சானி அஷர, 12வது எண். அஸ்ஸஃப்ஹத்துல் ஊலா, இங்கு மௌசூஃப் ஆகிறது பெண்பாலாக முஅன்னஸாக பெண்பாலுடைய அந்த தா பெற்று வந்துள்ளது. எனவே அதனுடைய சிஃபத்தான அல் அவ்வல் என்பதை பெண்பாலாக மாற்றி ஊலா என்பதாக கொண்டு வரப்பட்டுள்ளது. அஸ்ஸஃப்ஹத்துல் ஊலா, முதலாவது பக்கம். அஸ்ஸஃப்ஹத்து சானியத்து, இரண்டாவது பக்கம். அஸ்ஸஃப்ஹத்து சாலிசத்து, மூன்றாவது பக்கம். அந்நுக்தத்து ராபிஅத்து, நான்காவது புள்ளி. நுக்தா என்று சொன்னால் புள்ளி, நான்காவது புள்ளி. அந்நுக்தத்துல் ஹாமிசத்து, ஐந்தாவது புள்ளி. அந்நுக்தத்து சாதிசத்து, ஆறாவது புள்ளி. அல் ஜும்லத்து சாபிஅத்து, ஏழாவது வாக்கியம்.
அல் ஜும்லத்து சாமினத்து எட்டாவது வாக்கியம். அல் ஜும்லத்து தாசிஅத்து ஒன்பதாவது வாக்கியம். அல் ஜும்லத்துல் ஆஷிரத்து 10வது வாக்கியம். அல் ஜும்லத்துல் ஹாதியத்து அஷரத 11வது வாக்கியம். அல் ஜும்லத்து சானியத்து அஷரத 12வது வாக்கியம். இதற்கு அடுத்ததாக முசன்னிஃப் அவர்கள் ஒரு பயிற்சியை அமைத்துள்ளார்கள். கேள்வி பதில் போன்ற ஒரு பயிற்சியை அமைத்துள்ளார்கள். தம்ரீன் பயிற்சி. ஐய சத்ரின் கரஅத மினல் கிதாபி, அந்த புத்தகத்திலிருந்து நீ எந்த வரியை படித்தாய்? ஐய என்பது முலாஃப், சத்ரின் என்பது முலாஃப் இலைஹி, கரஅத என்பது ஃபியலே மாதியாக இருக்கிறது. கரஅ யக்ரஅ என்பதிலிருந்து இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. இந்த த என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அல் கிதாபி என்பது மஜ்ரூர். இதுல என்ன நம்மளுக்கு பயிற்சி என்னவென்று சொன்னால், இங்கு முசன்னிஃப் அவர்கள் கேள்வியை கொடுத்து விட்டார்கள். பதிலிலே சில எண்ணிக்கை வரும். அந்த எண்ணிக்கைகளை இவ்வாறு எண்ணிக்கைகள் போடப்பட்டதை நாம் அரபியிலே மாற்ற வேண்டும். இதுதான் இன்றைய பயிற்சியாக இருக்கிறது. கரது மினல் கிதாபி சத்துர. இப்ப அந்த 5 என்பதை போட்டுள்ளார்கள். இதனை நாம் இந்த மௌசூஃபை கவனித்து சிஃபத்தை அமைக்க வேண்டும். அஸ்ஸத்ரல் ஹாமிச, அந்த கிதாபிலிருந்து 5வது வரியை நான் படித்தேன். கரத்து என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. கரஅ யகரவு இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. தத்து என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அல் கிதாபி என்பது மஜ்ரூர். அஸ்-சத்துர என்பது மௌசூஃப், அல் ஹாமிச என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து கரஅத்து என்ற ஃபியாலே மாதியினுடைய மஃஊலாக இருக்கிறது. அடுத்ததாக ஐய சத்துரின் ஹஃபில்த மினத் தர்சி, அந்த பாடத்திலிருந்து நீ எந்த வரியை மனனம் செய்தாய்? ஐய என்பது முலாஃப், சத்துரின் என்பது முலாஃப் இலைஹி, ஹஃபில்த என்பது ஹஃபில யஹ்ஃபலு, இது ஃபியாலே மாலியாக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. இந்த த என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அத்-தர்சி என்பது மஜ்ரூர். ஹஃபில்து மினத் தர்சி அஸ்-சத்தர அஸ்ஸதர ஸாபிஅ. அந்த பாடத்திலிருந்து ஏழாவது வரியை நான் மனனம் செய்தேன். ஹஃபில்து என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகாவாக இருக்கிறது. மின்ஜார், இந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின்ஜார் அத்தர்சி என்பது மஜ்ரூர், அஸ்ஸத்ர என்பது மௌசூஃப், அஸ்ஸாபிஅ என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஹஃபில்து என்ற ஃபியாலே மாலியினுடைய மஃஊலாக இருக்கிறது. ஐய வரகின் அகல்த மினல் மஜல்லதி, எந்த தாளை நீ அந்த மாத இதழிலிருந்து எடுத்தாய். ஐய என்பது முலாஃப், வரகின் என்பது முலாஃப் இலேஹி, அகல்த என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. இது ஹாலிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. இந்த த என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அல் மஜல்லதி மஜ்ரூர். அகதுது மினல் மஜல்லதி அல் வரக் மிஜல்லத்தில் வரக சாலிச. அந்த மாத இதழிலிருந்து மூன்றாவது தாளை நான் எடுத்தேன். அகது என்பது ஃபியாலி மாதியாக இருக்கிறது. அகத யஹுது, இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சிகா. இந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அல் மஜல்லதி மஜ்ரூர், அல் வரக மௌசூஃப், அசாலிச சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து அகதுத்து என்ற ஃபியாலே மாலியினுடைய மஃஊலாக இருக்கிறது. ஐய சஃப்ஹத்தின் கதப்த மினல் குர்ராசதி, நீ அந்த நோட்டிலிருந்து எந்த பக்கத்தில் எழுதினாய்? ஐயா என்பது முலாஃப், சஃப்ஹத்தின் என்பது முலாஃப் இலேஹி, கதபத்த என்பது ஃபியாலே மாலியாக இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. இந்த த என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின்ஜார் அல் குர்ராசதி என்பது மஜ்ரூர். கதபத்து மினல் குர்ராசதி அஸ்ஸஃப்ஹத சானியத, அந்த நோட்டிலிருந்து இரண்டாவது தாளிலே பக்கத்திலே நான் எழுதினேன். கதபுத்து என்பது ஃபியாலே மாலியாக இருக்கிறது. கதப யக்துபு, இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சிகா. இந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அல் குர்ராசதி மஜ்ரூர், அஸ்ஸஃப்ஹத மௌசூஃப், அஸ்ஸானியத சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து கதப்து என்ற ஃபியாலே மாலியினுடைய மஃஊலாக இருக்கிறது. ஐய ஜும்லத்தின் கதப்த ஃபில் குர்ராசதி, எந்த வாக்கியத்தை நீ அந்த நோட்டிலே எழுதினாய். ஐய என்பது முலாஃப், ஜும்லத்தின் என்பது முலாஃப் இலைஹி, கதபத என்பது ஃபியாலே மாலியாக இருக்கிறது. கதப யக்துபு, இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. இந்த த என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஃபி ஜார் அல் குர்ராசதி என்பது மஜ்ரூர். கதபது ஃபில் குர்ராசதி குர்ராசத்தில் ஜும்லத சாதிசத, அந்த நோட்டிலே ஆறாவது வாக்கியத்தை நான் எழுதினேன். கதபுத்து என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. கதப யக்துபு, இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சிகா. இந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஃபி ஜார் அல் குர்ராசதி மஜ்ரூர், அல் ஜும்லத மௌசூஃப் அஸ்ஸாதிசத சிஃபத், மௌசூப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து கதபுத்து என்ற ஃபியாலே மாதியினுடைய மஃஊலாக இருக்கிறது. ஐய சூரத்தின் ஹஃபிழ்த மினல் குர்ஆனி, எந்த சூராவை நீ அந்த குர்ஆனிலிருந்து மனனம் செய்தாய். ஐய என்பது முலாஃப், சூரத்தின் என்பது முலாஃப் இலைஹி, ஹஃபிதத என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. இந்த தா என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அல் குர்ஆனி என்பது மஜ்ரூர். ஹஃபிழ்து மினல் குர்ஆனி அஸ்ஸூரத சாமினத, அந்த குர்ஆனிலிருந்து எட்டாவது சூறாவை நான் மனனம் செய்தேன். ஹஃபிழ்து என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சிகா. இந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அல் குர்ஆனி மஜ்ரூர், அஸ்ஸூரத மௌசூப் அஸ்ஸாமினத சிஃபத், மௌசூப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஹஃபிதுத்து என்ற ஃபியாலே மாதியினுடைய மஃஊலாக இருக்கிறது. ஐய ரக்கஅத்தின் தரக்கல் முஸல்லி மினஸ் ஸலாத்தி, எந்த ரக்கஅத்தை அந்த தொழுகக்கூடியவர் அந்த தொழுகையிலிருந்து விட்டார். எந்த ரக்காத்தை அந்த தொழுகக்கூடியவர் தொழுகையிலிருந்து விட்டார். ஐய என்பது முலாஃப், ரக்காத்தின் என்பது முலாஃப் இலைஹி, தரக என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. தரக எத்ருக்கு. அல் முசல்லி என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அஸ் ஸலாத்தி மஜ்ரூர். தரக்கல் முசல்லி மினஸ் ஸலாத்தி அர் ரக்அத்த ராபிஅத, அந்த தொழுகக்கூடியவர் அந்த தொழுகையிலிருந்து நான்காவது ரக்காத்தை விட்டார். தரக்க என்பது ஃபியாலே மாதி, அல் முசல்லி என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அஸ் ஸலாத்தி மஜ்ரூர், அர் ரக்அத மௌசூஃப் அர் ராபிஅத சிஃபத், மௌசூப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து தரக என்ற ஃபியாலே மாதியினுடைய மஃஊலாக இருக்கிறது. அடுத்ததாக ஹல் வலஅத்தன் நுகுத்தத என்பதாக எழுதிவிட்டு இங்கு கேள்வியிலேயே 3 என்ற நம்பர் போடப்பட்டுள்ளது. அப்பொழுது அந்த 3 என்பதினுடைய மூன்றாவது நுகுத்தா இப்ப இது சிஃபத்தாக வந்துள்ளது. இப்பொழுது இதற்குரிய அந்த அரபியை நாம் மாற்ற வேண்டும். அந்நுகுத்தத சாலிசத அல ஷீனி, அந்த ஷீனின் மீது மூன்றாவது நுகுத்தாவை நீ வைத்தாயா? ஹல் என்பது ஹர்ஃபை இஸ்திஃபாம், வலாஅத என்பது ஃபியாலை மாதியாக இருக்கிறது, வலா யதாஉ என்பதாக. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. இந்த தா என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. அந்நுகுத்தத என்பது மௌசூஃப், அசாலிசத என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து வலாஅத என்ற ஃபியாலை மாதியினுடைய மஃஊலாக இருக்கிறது. அலா ஜார் அஷீனி என்பது மஜ்ரூர். இதனுடைய பதிலிலே நஅம் ஆம், வலாஅது நான் வைத்தேன், அந்நுகுத்தத சாலிசத அல ஷீனி, அந்த ஷீனின் மீது மூன்றாவது புள்ளியை நான் வைத்தேன். நஅம் என்பது ஹர்ஃப இஸ்பாத், வலாஅத்து என்பது ஃபியாலை மாதியாக இருக்கிறது. வலா யலா என்பது இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. தத்தா என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. அந்நுகுத்தத என்பது மௌசூஃப், அஸ்ஸாலிசத என்பது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து வலாஅத்து என்ற ஃபியாலை மாதியினுடைய மஃஊலாக இருக்கிறது. அலா ஜார் அஷீனி என்பது மஜ்ரூர். இத்தோடு இன்றைய பாடமாகிறது நிறைவடைந்தது. நாம் இந்த பாடத்திலே மிக முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். அதாவது முதலாவதாக எண்களை பற்றி பார்த்தோம். 1 2 என்பதாக எவ்வாறு எண்ண வேண்டும் என்பதை பார்த்தோம். அதே சமயம் முதலாவது வகுப்பு முதலாவது வரி இது போன்று எண்கள் சிஃபத்தாக வரும் சமயம் அது எவ்வாறு மாறுபடும் என்பதையும் நாம் பார்த்தோம். அது எவ்வாறு வரும் என்பதையும் நாம் பார்த்தோம். அதற்கு முன்னுள்ள அந்த முதக்கர் என்றால் பின்னுள்ள அந்த அததும் அந்த எண்ணிக்கையும் முதக்கராக கொண்டு வர வேண்டும், அந்த சிஃபத்தையும் முதக்கராக கொண்டு வர வேண்டும். அதுபோல முன்னுள்ளது முஅன்னஸாக இருந்தால் மௌசூஃபு, அதுபோல சிஃபத்தையும் முஅன்னஸாக கொண்டு வர வேண்டும் என்பன போன்ற விஷயங்களை இந்த பாடத்திலே நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாம் நேரங்களை எவ்வாறு சொல்ல வேண்டும், நேரங்களை எவ்வாறு சொல்வது, இது போன்ற மிக முக்கியமான விஷயங்களை அடுத்த பாடத்திலே நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.